لا لا
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. தொடர் 27. இந்த சமூகத்தில் பல்வேறு கொள்கை கொண்டவர்கள் உண்டு. அதிலும் இறைவனை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களில் பல்வேறு வித்தியாசப்பட்டவர்கள் உண்டு. அல்லாஹுவை மட்டும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் உண்டு, வெவ்வேறு கடவுளர்களை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் உண்டு, கடவுளே இல்லை என்று மறுப்பவர்கள் உண்டு, அல்லாஹுவை மட்டும் கடவுள் இல்லை என்று சொல்லக்கூடியவர்கள் சமூகத்தில் உண்டு. இப்படி வித்தியாசப்பட்ட கொள்கைகளை உடையவர்கள் இந்த சமூகத்திலே உண்டு. இதிலே இறைவனை நிராகரிக்கக்கூடியவர்கள் என்று அல்லாஹ் சிலரை அழைக்கின்றான். இறைவனை நிராகரிக்கின்ற காரணத்தினால் இறைவனை நம்பக்கூடியவர்கள் மோமின்கள் அந்த இறை நிராகரிப்பாளர்களை உற்ற நண்பர்களாக ஆக்கக்கூடாது. இது அல் குர்ஆன் சொல்லக்கூடிய உபதேசம். அல் குர்ஆனினுடைய 4வது அத்தியாயத்தினுடைய 144வது வசனம். அது சொல்லக்கூடிய தகவல் என்ன தெரியுமா? யா ஐயுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே மோமின்களே, லா தத்தஹிதுல் காஃபிரீன அவுலியா மின் தூனில் முஃமினீன், உங்களை போன்ற நம்பிக்கையாளர்களை தவிர்த்து இறைவனை நிராகரிக்கக்கூடியவர்களை நீங்கள் உற்ற நேசர்களாக ஆக்காதீர்கள் என்கின்ற ஒரு அற்புதமான உபதேசத்தை அல் குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது. ஏன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உற்ற நேசராக ஆக்க முடியாது என்று சொல்கிறான் என்றால், நயவஞ்சகர்கள் மூமின்களை விட்டுவிட்டு மற்றவர்கள் என்ன செஞ்சாங்க, இறைவனை நம்பாதவர்களை உற்ற நேசர்களாக ஆக்கி கொண்டார்கள். அதனால் தான் அல்லாஹ் இங்கு அப்படி பேசுகின்றான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று அதனுடைய தொடர்ச்சியாக சொல்லும் பொழுது, அத்துரீதூன, நீங்கள் விரும்புகிறீர்களா, அன் தஜஅலு லில்லாஹி அலைக்கும் சுல்தானம் முபீனா, அவர்களை நீங்கள் உற்ற நேசர்களாக ஆக்கினால் என்ன நிகழும் என்பதை அந்த வசனத்தினுடைய தொடர் நமக்கு உபதேசிக்கும். அதுல அல்லாஹ் சொல்வான், உங்களுக்கு எதிராகவே நீங்கள் ஒரு தெளிவான ஆதாரத்தை அல்லாஹுக்கு ஏற்படுத்தி கொடுப்பதற்கு விரும்புகிறீர்களா? உங்களுக்கு எதிராகவே சுல்தானம் முபீனா, தெளிவான ஆதாரத்தை அல்லாஹுக்கு ஏற்படுத்தி கொடுப்பதை நீங்கள் விரும்புகிறீர்களா என்று அல்லாஹ் கேட்கின்றான். அப்ப அர்த்தம் என்ன? ஒரு நிராகரிப்பாளனை, இறைவனே இல்லை என்று சொல்லக்கூடிய ஒருவனை நண்பனாக ஆக்குகின்ற காரணத்தினால் மரணித்த பிறகு மறுமை நாளிலே அல்லாஹ் எழுப்பி விசாரிப்பான். அப்பொழுது நமக்கு எதிராக அவன் பேசுவான். இவனோட தான் பழகினேன், இவனோடு தான் எல்லாம் செய்தேன், இவனோடு தான் நான் இருந்தேன், இவனுடைய உற்ற நண்பனாக இருந்தேன், இவன் எனக்கு இஸ்லாத்தை பற்றியோ அல்லது இறைவன் உண்டு என்பதை பற்றியோ எதையும் எடுத்துரைக்கவில்லை. ஒருவேளை எடுத்துரைத்திருந்தாலும் ஒரே ஒரு தடவை தான் எடுத்துரைத்தான், நினைவு கூட படுத்தவில்லை என்று பேசுவார்கள். இன்றைக்கு தாவா களம் அப்படித்தானே இருக்குது. ஒருக்கா நினைவுபடுத்திட்டாலே போதும் நினைக்கிறோம். இன்னொரு கூட்டம் எப்படி இருக்குதுன்னா, நினைவுபடுத்தவே அவர்களுக்கு அச்சமாக இருக்கிறது. அவர்களை அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான், இறைவன் ஒருவன் இருக்கிறான் என்கின்ற அந்த நினைவுபடுத்துதலை விட்டு அவர்கள் தூரமாகி இருக்கிறார்கள். அப்ப இப்படி ரெண்டு கூட்டம் இருக்குது. நினைவுபடுத்துபவர்கள் ஒரே ஒரு தடவை தான் கடமைக்கு செஞ்சு முடிச்சிருந்தாங்க. இன்னொரு கூட்டம் நினைவுபடுத்துறதே கிடையாது. அப்படியான ஒரு கூட்டம். இப்படி இரண்டு கூட்டத்தை பார்க்கின்றோம். அதனால் தான் இறைவன் சொல்கின்றான், நீங்கள் உற்றநேசர்களாக இருந்தால் உங்களுக்கு கடமைகளும் பொறுப்புகளும் அதிகமாகிவிடும். கடமைகளும் பொறுப்புகளும் அதிகமாகிவிடும். அதனால்தான் அல்லாஹ் நீங்கள் உங்களுக்கு எதிராகவே ஒரு ஆதாரத்தை, தெளிவான ஆதாரத்தை அல்லாஹுக்கு வழங்குவதற்கு விரும்புகிறீர்களா என்று அல்லாஹ் கேட்கின்றான். ஆகையால் மிக கவனமாக இருக்க வேண்டும். உற்ற நேசர், நெருங்கிய நண்பர் என்று சொன்னால் இறைவனை நிராகரிக்கக்கூடியவன் ஒரு மூமினுக்கு எப்போதும் நெருங்கிய நண்பராக இருக்க முடியாது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்த தொடரிலே சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.